எல்லாமே ஒரு தீர்மானம் ஆயிப்போச்சு.
நைட்ல வச்சிருந்தேன் லேண்ட்ஸ்கேப்ல வீடியோ இது லேண்ட்ஸ்கேப் எடுத்தாதான் நீ வீடியோ பார்க்கும்போது இந்த சைடுல ஸ்கொயர் ஷேப்ல வரும்ல, அப்படி வரும்.
எல்லா மேலையும் ஈக்குவல் ஆகாது. அந்த அந்த இடம் அந்த இடத்துக்கு தனியா ஒரு சொல்றோம்.
நேரா வச்சிருந்தா அப்படி வராதுல்ல.
தெய்வமாக
நமக்கு இதுல பாரு, இது எவ்வளவு நம்ம கண்ணு விரிச்சு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி தெரியுதா?
மாண்டவம் பண்றோம். என்ன பண்றதை சொல்றது உரு சொல்லுது. அப்ப அந்த உரு வரும்போது அதுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு சக்தி வந்து கூடுறோம்.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி தெரியும். அது தெரியாத அது மட்டும்தானே.
அப்போ இறைவன் அந்த மன அந்த மேடையிலே இருப்பதால் இருக்கின்றார்.
இது பார்த்தா நேர்ல பார்த்த மாதிரி தெரியுமாப்பா?
நம்ம நம்பிக்கை என்ன ஆயிடுச்சு, நம்ம செருப்பு போடாம நம்ம வந்து போனோம். இன்னைக்கு வந்து எல்லாமே என்ன ஆகி போச்சு, கலாச்சாரம் என்ன பண்றோம், எல்லாமே நம்ம எதையுமே கண்டுக்கிறது இல்லை.
அது ஆரம்பிச்சாச்சு. நோட்டிபிகேஷன் ஏதாவது வருதா?
அந்த மாதிரி ஒரு மனநிலை ஆயிடுச்சு. நம்ம சொல்றது நாகரிகத்தை அப்படி ஆயிப்போச்சு. இறைவன் எந்த இடத்துல இருக்கா நம்ம தான் ஆவாகனம் பண்றோம். இது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பிள்ளையார் என்ன செய்வோம், மண்ணிலையும் பிள்ளையார் வைக்கலாம், நீங்க எங்க கல்லுலையும் பிள்ளையார் வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கு அதை போட்டு வைக்கலாம். ஒரு பிள்ளையார் நம்ம பூஜை பண்ணலாம். அப்போ பிள்ளையார் என்ன பண்றோம், ஆவாகனம் பண்றோம். மற்ற எல்லா சாமியும் அப்படி பண்ண முடியாது. இறைவனை வந்து மஞ்சள் தூக்கி நெருப்புல வச்சுட்டு நம்ம சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த வடை போலி இதெல்லாம் ஊற்றி மஞ்சள் ஊற்றி பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரி வீடுகளில் போட்டு இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் பெரிய ஹோட்டல் பார்த்தீங்கன்னா காலையில மொதல் அந்த வடையோ இல்லாட்டி ஏதோ ஒரு இது உள்ள போடும்போது அவர் முதல்ல என்ன பண்ணுவாங்க, பிள்ளையார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த எண்ணெயில அந்த பலகாரத்தை போட்டு எடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி பலகாரங்களை போட்டு முன்னாடி செய்வோம், மஞ்சள் பிள்ளையார வச்சுட்டு மனசு நினைச்சிட்டு என்ன செய்வாங்க, அந்த பிள்ளையார போடுவாங்க. வேலை முடிஞ்சோன்னா அந்த பிள்ளையார என்ன பண்ணுவாங்க, அதை விசர்ஜனம் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த மஞ்சள்லயும் வைக்கலாம், மண்ணிலையும் வைக்கலாம், கல்லுலையும் வைக்கலாம். நம்ம என்ன பண்றோம், ஆவாகயாமி அப்படின்னா அந்த பிள்ளையார் என்ன பண்றாரு, வந்துடுறாரு. மனசுதான் காரணம். அதுக்கப்புறம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி, அந்த இடத்தை விட்டு நீ சென்று விடு அப்படின்னு நம்ம சொல்லியாச்சுனாலே அந்த இடத்த விட்டு என்ன பண்றாரு, பிள்ளையார் வந்து போயிடுறாரு. அப்போ இறைவன் நம்ம என்ன பண்றோம், அந்த இடத்துல நம்ம நெப்படாத இறைவனை வந்து பல வடிவத்துல கொண்டு வரலாம். நம்ம என்ன பண்ணலாம், அவரை திருப்பி நம்ம போட்டுக்கலாம். இன்னும் சொல்றோம், நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம இங்க அச்சாரம் பண்றோம். வீட்டுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு சொல்றதே எப்படின்னு தெரியல. ஆக்சுவலா இறைவனுடைய திரு உரு சிலை இருக்கு பாத்தீங்களா, வீட்டுல அந்த மாதிரி சிலைகளை வச்சு கும்பிடுவதே ஒரு சாஸ்திர தர்மத்திற்கு மாறானது அப்படிங்கிறாங்க பெரியவங்க. வீட்டுல ஒரு சிலை இருந்தா நம்மளே இப்ப பாருங்க, பிள்ளையார் சுத்தி மண்ணுல சிலை பண்ணுவோம். மண்ணுல சிலை பண்ணோம்னா அது என்ன பண்ணுவோம், மறுநாள் என்ன செய்வோம், கொண்டு பிள்ளையார் சுத்தி பூஜை மறுநாள் கொண்டு கரைச்சிடுவோம். இப்ப பெரிய பிள்ளையார் வச்சிருந்தாங்கன்னா அதை ஒரு ஒரு ஊர்வலம் மாதிரி வச்சு என்ன செய்வோம், ஒரு ஆற்றுல போய் கரைச்சிடுறோம். அப்போ ஒரு சிலை வந்து நம்ம வீட்டுல இருக்கணும்னா அந்த சிலைக்கு டெய்லி பூஜை பண்ணணும். அப்பதான் அந்த சிலை வந்து கடவுளா இருக்கும். இல்லை வெறும் கல்லு தான், இல்லை வெறும் மல்லு தான். இப்போ தொடர்ந்து ஒரு சிலையை பூஜை பண்ணா அதுக்கு அகலமே ஒன்றரை அங்குலம் தான் இருக்கணுங்கிறான். ஒன்றரை அங்குலத்துக்கு மேல நீங்க செம்புலையோ தங்கத்திலையோ வச்சிருந்தீங்கன்னா அது வந்து பலன் கிடையாது. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா அந்த அம்மன் இந்த அம்மன் சொல்லி என்ன பண்றா, பெரிய பெரிய அம்மன்லாம் எவ்வளவு உயரத்துக்கு வருது, கொலு பொம்மையில வைக்கலாம். கொலு பொம்மை அந்த தத்துவம் வேற. கொலு பொம்மை நீங்க அந்த மாதிரி நீங்க உருவங்களை வந்து வைக்கலாமே தவிர வீட்டிலே பூஜை அறையில் ஒன்றரை அங்குலத்துக்கு மேல என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா எந்த தெய்வத்துடைய சிலை வைக்க கூடுவது என்பது முரபு மரபல்ல. அதாவது மரபை நான் சொல்லிடுறேன், அதை மீறுவது நடைமுறைப்படுத்துவது அவங்க உங்களுடைய பிரியம். ஏன்னா தெரிஞ்ச விஷயத்தை நம்ம என்ன பண்ணோம், மக்களுக்கு வந்து சேர்க்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம கேள்விப்படுறோம். நமக்கு வந்து கண்ணால் பார்த்த தெய்வம் பார்த்தீங்கன்னா தாய் தான் நம்மளுடைய அப்பா அம்மா, தாய் அப்புறம் அப்பா. அந்த மாதிரி தாய் தந்தை நமக்கு வந்து கண்ணில் பார்க்குற தெய்வம் அப்படிங்கிறான். அதுல தப்பு இல்லை, தாய் தந்தை தெய்வம். ஏன்னா தாய் தந்தை நமக்கு கொடுத்தது இறைவன் தான். அந்த நமக்கு உயிர் கொடுத்தது தாய் தந்தை தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்மளுடைய மூதாதையர் இல்ல தாய் தந்தை இப்ப தாத்தா பாட்டி எல்லாம் காலம் ஆயிட்டாங்கன்னா அவங்களுடைய படங்களை நம்ம எங்க வச்சு கும்பிடக்கூடாதுன்னா பூஜை அறையில் கடவுளோட வச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, கும்பிடக்கூடாது. இப்ப நிறைய வீட்டுல அது பார்க்க வேண்டிய ஒரு இதா இருக்கு. அவங்க தான் இருக்காங்க, இவரு கடவுள் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, அது அது மனதுக்கு தான் கடவுள் ஆயிட்டார். ஆனால் இவர்கள் சென்றது பித்ருலோகம், கடவுள் இருக்கு தேவலோகம், ரெண்டு வித்தியாசம் இருக்கு. இவர் போற வழி இல்லை, அவர் போற வழி வேற. நம்ம இப்போ அமாவாசை தர்ப்பணம் பண்றோம், தாத்தாக்கு பாட்டிக்கு அதுக்கு மேல தலைமுறைக்கு பண்றோம். அப்பாவுக்கு மேல பண்றாங்க மூணு தலைமுறை, அம்மாவுக்கு மூணு தலைமுறை, அதை வச்சுக்காங்க. அப்பாவுக்கு அப்பா, அப்பா இந்த இப்ப நான் சொல்ல பயங்கர அப்பா பேருக்கு அதுக்கு மேல தாத்தா பேரே பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, பேரை கரெக்டா வைப்பாங்க. அந்தந்த பேரை வச்சா தான் அந்த மூணு தலைமுறைக்கு என்ன செய்யணும், நம்ம இந்த தர்ப்பண காரியங்களை கொடுக்கறதுக்கு தேவைப்படும். கல்யாணமே அப்படிதான். கல்யாண பத்திரிகை அடிக்கும்போது இன்னார் பையன் இன்னார் பேரை அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வோம், பத்திரிகை அடிப்போம். இப்போ மாடர்னா இங்கிலீஷ்ல நினைச்சிருவோம், த்ரீ பை த்ரீ சிம்பிளா நம்ம பத்திரிகை அடிச்சுட்டு போயிடும்.
ஆ ஆ
ஃபுல் சைஸில் எதுவும் எடுத்திருக்கியா?
என்னடா
ஃபுல் சைஸில் ஃபோட்டோ எதுவும் எடுத்திருக்கியா நீ?
ஆ ஃபுல் சைஸ்லையா?
ஆ,
அந்த அளவுக்கு இன்னும் ஃபோட்டோ எடுக்கல, ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன்.
இல்லை, வரும்போது அந்த தெப்ப தண்ணியோட சேர்த்து சேர்த்து ஃபோட்டோ எடுத்திருக்கியான்னு கேட்டேன்.
ஆ எடுத்திருக்கேன். இந்த இந்த திரும்ப எடுக்கலப்பா.
அதான் எடுத்திருக்கியான்னு கேட்டேன்.
ஆ வாரம் கொஞ்சம் அந்த பக்கம் போமா. ஆ வா கொஞ்சம் லாஸ்ட் சுரேஷ் வா, அங்கே போமா. அங்கே கொஞ்சம் இது மாதிரி காட்டுவாங்க, கூட மாதிரி காட்டுவாங்க, நல்லா இருக்கும்.
போவோம்.
அமృత ఇక పవదే నాణ్యం పందా అయనాయ విట్టరే యజ్ఞేన యజ్ఞమయ దండ దేవో తాని ధర్మాణి ప్రథమాన్యాసన్నే తే గణాగం మహిమానస సందే యక్షభోదే నాట్యా
தேவான். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ புருஷோத்தமாய.
செல்லு இருந்தா போட்டோ எடுக்கலாம்.
ஓம் நமோ நாராயணாய.
இறைவன் என்ன மந்திரங்கள் விஷ்ணு சூக்தம், ருத்ராட்ச சூக்தம் என்ன பண்றாங்க, வேத மந்திரங்கள்லாம் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, சொல்லிட்டு இருக்காரு.
செல்லு இருந்தா போட்டோ எடுக்கலாம்.
ஏன்னா இன்னும் இது வந்து தனியா சொல்றத ஒரு குழுவா சொன்னோம்னா இன்னும் அதனுடைய இது வந்து நம்ம இதை பார்த்தீங்கன்னா இந்து மதத்துல என்ன பிரச்சனை, சாமி போகும்போது இந்த இது வந்து தமிழ் சான்ஸ்கிரிட் வித்தியாசம்லாம் இல்லை. இப்போ தான் என்ன செய்யணும்னா ஒரு இதுல வெறுப்பு வருது. ஆனா இறைவன் ஒரு வீதி உலா வந்தாச்சுன்னா முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா தமிழ் தான் போகும், பின்னாடி தான் எனக்கு சான்ஸ்கிரிட் போகும். திருமுறை முன்னாடி போகிற ருத்ரம் சமகம்னா சிவபெருமானுக்கு பின்னாடி தான் போவாங்க. அப்போ தமிழ் வேதம் சொல்லக்கூடிய அந்த திருமுறைகள் தான் என்ன செய்யும், இறைவனுக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கும். அங்கே உள்ள அடியார்கள் பாடுவார்கள். பின்னால் என்ன பண்ணுவாங்கன்னா அதற்குரிய படித்தவர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ருத்ரம் சமகம் சொல்லக்கூடிய இறைவனுடைய அந்த வேத மந்திரங்களை சுவாமிக்கு பின்னாடி இருந்தா என்ன செய்வாங்க, அவங்க சொல்லிட்டு போவாங்க. இதுல முன்னாடி பின்னாடிங்கிறது வித்தியாசம் இல்லை, நான் ஒரு இதுக்காக சொல்றேன். அப்ப நமக்கு தமிழும் சம்ஸ்கிருதம் இரண்டுமே இரண்டு கண்கள். ஏன்னா இதுல வந்து ஒரு மொழி ஒசத்தி ஒரு மொழி தாழ்த்தி இல்லை. நமக்கு இடது கண்ணு வேணும், வலது கண்ணு வேணும், இடது கையும் வேணும், வலது கையும் வேணும். இங்கே அங்க போகும்போது வேற, அந்த நாட்டில் போனால் தெலுங்கு, அங்கே கன்னடம், அது போல சான்ஸ்கிரிட். இந்த மாதிரி அந்த இடத்துக்கு தக்கன மொழிகள், நம்ம மொழிகள்ல வேறுபாடு இல்லை, இனத்தில் வேறுபாடு இல்லை, ஜாதியில் வேறுபாடு இல்லை. அதான் இந்து தர்மத்தோட ஒரு மிகப்பெரிய சிறப்பு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றேன். அதாவது இப்ப நம்ம சொல்லிட்டே இருந்தோம், அந்த ஒவ்வொரு விஷயமா நம்ம என்ன பண்றோம்னா இறைவனுடைய நம்ம சனாதன தர்மத்துல எதெல்லாம் ப்ளஸ்ஸா இருக்கு, எதெல்லாம் அறிவு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த சப்தங்களை பத்தி பேசியிருக்கும்போது நம்ம சொன்னோம், இந்த சப்தங்களுக்கு பவர் உண்டா அப்படிங்கிறோம். அந்த மொழி புரியல, இருந்தால் சப்தத்துக்கு பவர் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா ஒரு சப்தத்துக்கு பவர் இருக்கு. அந்த சப்தம் பவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நம்மளே இருக்கு. யாரோ நம்மளை என்ன பண்ற, நல்ல யோசனை பாருங்க, நம்ம லைஃப்ல நம்மளை யாராவது புகழ்ந்திருந்தா கூட என்ன செய்வோம், ஒரு நான் மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு யாரு புகழ்ந்தா மறந்துடுவோம். யாராவது ஒருத்தர் நம்மளை திட்டிருந்தாங்கன்னு வைங்க, நம்மளை அவமானப்படுத்தினாங்க, நம்ம ரெண்டு வார்த்தை பேசிட்டாங்கன்னா அவங்க நம்ம லைஃப் முழுக்க ஞாபகம் வச்சிருப்போம். ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, அவமானத்துக்கும் புகழுக்கும் பெரிய வித்தியாசம். வாழ்க ஒழிக ரெண்டுக்கும் வேற வித்தியாசம் இல்லை. மூணு மூணு எழுத்து தான், எழுத்துல மாற்றம் இல்லை. ஒரு எழுத்து முன்னாடி மாறும், வாழ்க ஒழிக, அவ்வளவுதான். ஒரு எழுத்து மாறும் போது என்ன ஆகுது, நமக்கு ஒரு கோவம் வருதா இல்லையா? அப்போ ஒளி தானே, எல்லாமே ஒளி தானே சார், எல்லாமே. அதுல என்ன வா மாறுபாடு இருக்கு? வாழ்க அப்படின்னா சந்தோஷப்படுறோம், ஒளிகன்னா ஒரு மாதிரி பார்க்குறோம். அப்போ வார்த்தைகள் ஒண்ணுதான், அந்த பிரயோகம் மாறுமா இல்லையா? யாரையா பார்த்து கேட்குறோம், ஐயா நல்லா இருக்கீங்களா, சுகமா இருக்கீங்களா, உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்குறோம். இது சாதாரண துணி. இதே துணி மாற்றி உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் வேற மாதிரி அர்த்தமாகதான் இல்லையா? அப்போ ஒரே வார்த்தை தான் சார், ஒரே பயன்பாடு. அதனால வேதத்துக்கு ஸ்வரம் அப்படிம்பாங்க. இந்த ஸ்வரம் மாறி என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஸ்வரம் மாறினா அர்த்தம் எல்லாமே மாறிடும். நமக்கு தெரியும், ராவணன் வந்து அந்த கும்பகர்ணன் கதையில பார்த்தோம், வரம் கேட்கும் போது மித்திரத்துவம் நித்தியத்துவம், அதான் மித்திரத்துவம்னு ஒரு வாரி அதை டங்கில் என்ன பண்ணிட்டார், சரச ஸ்லிப் ஆயிட்டார். ஆனாலும் நித்தியம் நான் இருக்கணுங்கிற நான் தூங்கிட்டே இருக்கணுமே என்ன பண்ணிட்டாரு, வரம் வாங்கிட்டாரு. அப்போ ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு. வார்த்தைகள் ரொம்ப கரெக்டாக பிரயோகம் பண்ணணும். ஒரு வார்த்தை மாறி பிரயோகம் பண்ணிட்டோம்னா அதான் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்ல என்ன முடியாது, அள்ள முடியாது அப்படிம்பாங்க. ஒரு வார்த்தைகள் விடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோம், பல முறை யோசிச்சு என்ன செய்யணும், அந்த வார்த்தைகளை நம்ம விடணும். ஏன்னா தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட விடு அப்படிங்கிறோம். அதனால தான் நம்ம என்ன பண்றோம், இறைவன் நாமத்தை பேசிக்கிட்டே இருந்தீங்களேன். இன்னைக்கு பார்க்குறோம் நிறைய இப்போ குழந்தைகளை பாருங்க, நிறைய வார்த்தைகள் பேசுவோம். எங்கேருந்து கற்றுக்குது? நம்மகிட்ட இருந்து கற்றுக்குது. இப்போ நம்மகிட்ட இருந்து கற்றுக்க முடியல. நம்ம எல்லாருமே ஆளுக்கு ஒரு செல்போனை வச்சுட்டு நம்ம அதை பற்றி சிந்தனை இல்லை, குழந்தைய பற்றி சிந்தனை பாதி பேருக்கு இல்லை. எல்லாரும் குழந்தைகள் தான் என்ன பண்ணுறோம், செல்போன் தூக்கி கையில் கொடுத்துட்றோம். அது மிகப்பெரிய தவறான ஒரு முன்னுதாரணம். அது என்ன செய்யுது, டிவியை பார்த்து பார்த்து சின்சான் அது இதுன்னு பார்க்கதான் இல்லை, எத்தனையோ சீரியல் இருக்குது டிவி சீரியல் குழந்தைக்கு, அதை பார்த்து அதில் உள்ள மாதிரியே பேசுது. அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்னும் சொல்லணும்னா இங்கே நிறைய பேர் வந்திருப்பீங்க, நிறைய குழந்தைகள் கூட்டு வந்திருப்பீங்க. அதாவது குழந்தைகளை கூட்டு வர்றது உண்மையில ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம். நம்ம மட்டும் கோவிலுக்கு வந்தால் புண்ணியமே கிடையாது. புண்ணியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட குழந்தைகளையும் சேர்த்து நினைச்சு நம்ம கோவிலுக்கு கூட்டு வரணும். எங்கெங்க வழிபாடு நடந்தால் நம்ம கூட்டு வரணும். அதுதான் அப்படியே சொல்ல வந்தோம். திருமணம் மந்திரம் ஏன் திருமணம் பண்றோம்? திருமணத்துக்கு என்ன சார் அவசியம்? ஏன் ஊர் கூடி நம்ம என்ன பண்றோம், திருமணம் பண்ணோம்? தன் ரிஜிஸ்டர் இப்போ நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் கலாச்சாரத்துக்கு போயிட்டோம். ஏன் பண்றோம் அப்படின்னா, பெரியவங்க என்ன சொல்றாங்க, இல்லற தத்துவத்தை என்ன சொல்றாங்கன்னா, அதான் மந்திரம் சொல்றோம். மந்திரம் சொல்லி நம்ம என்ன பண்றோம், ஒரு ஆணையும் பெண்ணையும் நம்ம இணைச்சி வைக்கிறோம். அந்த ஆண் அந்த மந்திரத்துல ஒரு வரி வரும். நீங்க மந்திரத்தோட வரிகளை கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்து மதத்துல வந்து அவ்வளவு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மந்திரத்தோடய வரும். அதாவது தாலி கட்டுவது மட்டும் திருமணம் இல்லை, தாலி கட்டுற பிறகு சடங்குகள் நடக்கும் பார்த்தீங்களா, அது பூரா முக்கியமான ஒரு விஷயம். நம்ம அதை கவனிக்க மாட்டோம். தாலி கட்டியா மேரேஜ் முடிஞ்சு போச்சுன்னு மன்னிச்சு போயிடும். அது இல்லை. அதுல மந்திரங்கள் வருது, இறைவா நானும் இந்த பெண்ணும் மன வாழ்க்கையில் இணைகிறோம், எங்களுக்கு மீண்டும் உன்னுடைய புகழை பாடுவதற்கு உனக்கு தொண்டு செய்வதற்கு எனக்கு ஒரு வாரிசை நீ கொடுப்பாயாக, ஒரு மகவை நீ தர வேண்டும் என்பதற்காகத்தான் திருமணமே பண்றோம். Not for physical, உடல் ரீதியாக திருமணத்தில் வந்து நம்ம பெரியவங்க சொல்லல, உடல் உண்டு, ஆனால் உடலை விட எது முக்கியம் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அடுத்து தொண்டு பண்ணணும். இப்போ தாத்தா கோயிலுக்கு பண்ணாரு என்ன, பையன் பேரன் என்ன பண்ணுவான், அதை விட என் தாத்தாவோட அருமையா பண்றான் பேரன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மீக தொண்டை இறை தொண்டை பண்ணுவதற்கு தான் நம்ம என்ன பண்றோம், நம்ம அந்த குழந்தை வேணும்னா அதுலேயே மந்திரங்கள் வருது. அப்போ இல்வாழ்க்கையில முக்கியமா நம்ம ஏன் இந்த குழந்தை பேரு மகவு, தாய்மை அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்து தர்மத்தில் இதுதான். அப்ப குழந்தை என்பது நமக்கு வேண்டும் என்பது காரணம் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம் இதுதான். அப்ப நம்மளுடைய நம்ம குழந்தை என்ன இருக்கும் நமக்கு மே- அப்புறம் நம்மளுடைய நம்ம என்ன நினைக்கிறோம், சொத்து சொத்து சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், புகழ் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். குழந்தைக்கு சொத்து புகழ் சேர்வு விட இன்னைக்கு நம்ம அவ்வளவு பேர் இங்க உட்காந்துருக்கோம், தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அக்கௌண்ட்ல என்ன ஆயிரும், நவநீகிருஷ்ணர் புண்ணியத்தை சேர்த்துருவாரு. நவநீகிருஷ்ணரை நம்ம என்ன பண்றோம், வந்து பார்த்துருக்கோம். இப்போ இவரோட எவ்வளவு நேரம் நம்ம செலவழிச்சிருக்கோம், டிவி பார்க்காம, இல்லை இது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், செல், யூடியூப்லாம் பார்க்காம கொஞ்ச நேரம் இவரோட இருந்தோம்னா இவருக்கு தெரியும் அக்கௌண்ட்ல என்ன பண்ண, எப்படி சித்திரகுப்தன் கணக்கு எழுதுறாமோ அதே மாதிரி இறைவன் என்ன பண்ணுவார், நீ எனக்கு இத்தனை நேரம் கோயிலில் என்னை பத்தி தெப்ப திருவிழாவில் என் கூட நீ இருந்த அப்படின்னு என்ன ஆகும், அவருடைய அக்கௌண்ட்டுக்கு என்ன செய்யும், நம்ம அக்கௌண்ட்டுக்கு புண்ணிய கணக்கு சேரும். அதாவது பாவம் புண்ணியம் ரெண்டு உண்டு. பாவம்ங்கிறது என்னன்னா கூடிட்டே போகும். புண்ணியம் வந்து என்னன்னா நீ எவ்வளவு சேர்த்தாலும் பிராப்த கர்மா இந்த கர்மான்னு ரெண்டு கர்மா உண்டு. இந்த இதுல செய்யற கர்மா, போன ஜென்மத்துல செஞ்ச கர்மா, அடுத்த ஜென்மத்துல உள்ள கர்மா, இது மூணு கர்மாக்கள் உண்டு. கர்மா தேதிக்குள்ள போனோம்னா ரொம்ப போயிட்டே நம்ம இருக்கலாம். அதாவது சென்ற இதுல நீ செஞ்ச பாவத்தை கழிக்க கழிக்கிறது தான் இந்த பிறவியில பண்றோம். ஆனா சென்ற பிறகு சென்ற புண்ணியம் என்ன, அது தனியாக கொண்டு புண்ணியத்தை பாவத்துல என்ன பண்ண முடியாது, மைனஸ் பண்ண முடியாது. அது ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னு சொல்லுது. இன்னும் அந்தணர்கள் சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை நீ செஞ்சா நல்லது, அது செய்யலைன்னா கெட்டது, செஞ்சா நல்லது இல்லை. நல்லா யோசிக்கணும். ஒரு விஷயத்தை நீ பண்ணுனா உனக்கு வந்து என்னது நல்லது இல்லைன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அதான் ஒரு விஷயத்தை நீ செய்யணும்னு வச்சுக்கோ. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ அந்தணர்கள் பார்த்தீங்கன்னா சந்தியாவந்தனம் அப்படிங்கிற ஒரு இது பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் பண்றாங்களான்னு தெரியல. ஆனால் ஒரு கடமை, அந்தணருக்குரிய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வேத மந்திரங்களை ஓதணும். இறைவனுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா சந்தியாவந்தனம் சொல்லக்கூடிய மூன்று வேளைகளிலும் இறைவனை துதித்து என்ன செய்யணும், அந்த நீரை விடணும். அந்த அந்தணர்கள் விடக்கூடிய நீரானது உலகத்தில் உள்ள சர்வ லோகத்தில் உள்ள அவ்வளவு பட்சிகளுக்கும் என்ன ஆகும்னா ஒரு ஆகாரமாக போகுது. அப்போ சூரியனுடைய வெப்பம் அதுல குறையும், சந்திரனுடைய குளிர்ச்சி அதுல வந்து கூடும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர சம்பிரதாயம். அப்ப நம்ம விடக்கூடிய அர்க்கியம் விட விட நம்ம உலகம் வந்து சேமமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ உலக நலனுக்காக தான் என்ன பண்றாங்க, அந்தணர்கள் வந்து என்ன பண்றாங்க, அந்த சந்தியாவந்தனம் அப்படிங்கிற கடமையை வந்து செய்யறாங்க. அந்த கடமையில என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீ வந்து சந்தியாவந்தனம் செய்யறதுனால உனக்கு என்ன கிடையாது, பெரிய பலன் கிடையாது. அது உன் டியூட்டி, உன் டியூட்டி செய்யறதுக்கு என்ன வேண்டாம், எதுவுமே நாங்க தேவையில்லை. ஆனால் நீ வந்து ஒருவேளை அந்த விஷயத்தை செய்யாமல் இருந்தால் பாவம் வரும். செஞ்சா புண்ணியம் கிடையாது, செய்யலாம் பாவம். இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனாலதான் அந்த காலத்துல மன்னர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த நேரத்துல போராட்டம் என்ன பண்ணாங்க, தனியா ஒரு தெருவில் குடி வச்சு பெரும்பாலும் பாருங்க கோவில் பக்கம் தான் அவங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கோவில் சம்பந்தப்பட்ட வேலை மட்டும்தான், வேற வேலை கிடையாது. அப்போ ஒரு ஆள் வந்து என்ன பண்ணா அப்படின்னா இந்த ஒர்க்கை பண்ணிட்டே இருந்தாங்கன்னா மற்றபடி என்ன செய்யும், தர்மங்கள் தானாக வளரும். அதுல ஜாதி கிடையாது. யாரெல்லாம் இறைவனுக்கு தொண்டு செய்றாங்களோ அவங்க எல்லாமே என்னது அந்த தான். பிறப்புன்றது வேற, அது வர்ணாசிரமம், அந்த தத்துவம் நம்ம போக வேண்டாம். அப்போ இறைவனை நாடுவர்கள், இறையை சிந்தனை பண்ணுவர்கள் தொடர்ந்து அந்த சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிறதா மன்னர்கள் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பழக்கம்.
இது கரெக்டா பதினஞ்சு நிமிஷம் போகுது.
லைவ் யார் பார்க்கான்னு தெரியுமா உங்களுக்கு?
ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்காங்க. அப்போ மூணு பேர் இருந்தாங்க. இப்போ தற்சமயம் சமீபத்தில் இப்போ யாரும் இல்லை.
அது பாக்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதை போட்டு விட்டுறணும். அதை எப்ப
ஆ
வீடியோ வேணா உங்க செல்ல வச்சிருக்காங்க லைட்டாக அதில் போட்டானா
நமக்கு வந்து நெட்டுனா நமக்கு தனியாக நெட்டு தேவையில்லப்பா. நமக்கு மெயினாக பேசணும்ல.
அதான் அந்த செல்லையே கொஞ்ச நேரம் பேசுறது தானேங்க.
நம்ம செல்லு நம்ம வேலைக்கு செட் ஆகாதப்பா. இதுனா சின்ன செல்லு கீ கீழே விழுந்தா வச்சாலும் ஒன்றும் செய்யாது. இது அப்படி கிடையாதுல. கண்ணு கருத்தும் பார்த்துக்கிட வேண்டியதாக இருக்குப்பா. இப்போ ஒருத்தவங்க பார்க்காங்க. இந்த கரெக்டு தான். தம்பி எடுப்போம். போயிட்டான் போயிட்டான்.
நாண்யம் பந்தாயனாய திட்டதே என்னேன என்னமய தந்த தேவாக தானி தர்மாணி பிரமாணாசனே தேரணாகம் மகிமான சதத்தே யத்தவோமே பாத்யாசத்தே தேவாக.
சார் ஜூம் பண்ணாதா?
ஓ நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய. ஓ நமோ
இன்னொரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். சில வீட்டுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அம்மி இருக்காது, ஆட்டுக்கல் இருக்காது, உலகம் இருக்காது, எதுவுமே இன்னைக்கு இருக்காது. இன்னும் சில பேர் அது ஒரு காட்சி பொருளா வச்சிருப்பாங்க. அதாவது இந்து மதத்துல என்ன சொல்றாங்கன்னா, அந்த பித்திருக்கள் இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய முன்னோர்கள், அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இறந்து போனாலும் அந்த முன்னோர்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க அந்த வீட்டுல தான் இருப்பாங்க. குறைஞ்சது அடுத்த விசேஷம் முடிகிற வரைக்கும் அவங்க அந்த வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த இறை சக்தி அங்கதான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இறந்து என்ன பண்றோம் அப்படின்னா பதினாறு நாள் வரைக்கும் அந்த ஆத்மா வந்து அந்த வீட்டை சுத்திட்டே இருக்கு. நம்ம யோசனை பண்ணணும், ஏன் வீட்டை சுத்துமாங்கிறோம். ஒண்ணுமே இல்லை சார், நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்குறோம், இல்ல ஒரு தெருவுல வாடகைக்கு இருக்கோம். திடீர்னு அந்த ஓனர் என்ன பண்றாரு, காலி பண்ண சொல்லிட்டாரு. நம்ம என்ன பண்றோம், அடுத்த தெருக்கு போறோம். அடுத்த தெருக்கு போனாலும் நான் அந்த தெருவில் இருக்கும்போது எப்படி இருந்தா தெரியுமா, நான் இந்த தெருவில் இருக்கும்போது எப்படி இருந்தான்னு தெரியுமா, ஒரு சிந்தனை வருமா வராதா?
ஆ
எத்தனை நாளைக்கு வரும்? கொஞ்ச நாளைக்கு வரும். இது ஒண்ணும் இல்லை, இப்போ நம்ம லேடிஸே எடுத்துக்கோங்களேன், ஒரு வீட்டுல வளர்றாங்க, ஒரு வீட்டுல பிறக்கிறாங்க, ஒரு வீட்டுல வளர்றாங்க, இன்னொரு வீட்டுல குடுத்தனத்துக்கு போறாங்க. இது கிருஷ்ணர் மாதிரி பெண்கள் வந்து எப்படின்னா பிறக்கிறது ஒரு இடம், வாழ்றது ஒரு இடம். அது மிகப்பெரிய புண்ணியம். அதனால நம்ம தேவியா அவங்கள கும்பிடுறோம்னு சொன்னோம். பிறந்த வீட்டிலே என்ன செய்யறாது, பெரும்பாலும் பெண்கள் வசிப்பதில்லை, கணவன் வீடு தேடி சென்றுட்டாங்க. அப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா, அந்த ஆத்மா இருக்கா இல்லையா, அதான் நான் சொன்னேன். அந்த ஆத்மா என்ன செய்யும்னா, அந்த இடத்துல ஒரு பதினாறு நாள் என்ன செய்யும், சுத்தி வரும்.
ஆ. கூடாது.
அந்த அவங்க குடும்பத்துல பதிமூணு நாள் அப்படின்னு கணக்கு வச்சிருக்காங்க.
ஆ.
அந்த பதினாறு நாட்கள் இந்த ஆத்மா அங்கதான் இருக்கும்.
பதினெட்டு நிமிஷம் தான்.
அதுக்கு தாகமா இருக்குமா. அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா, தாகம் தணிக்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில மக்கள் வந்து தண்ணி விடுவாங்க. இன்னும் சில குடும்பம் பார்த்தீங்கன்னா கல் வச்சிருப்பாங்க. ஒரு கல் மைக்கல் மாதிரி வச்சு அந்த கல்லுக்கு என்ன பண்ணுவாங்க, டெய்லி ஒரு விளக்கு ஏற்றி ஒரு இது மாதிரி பண்ணுவாங்க. ஒரு நேரத்தை கூட பண்ணுவாங்க சில குடும்பத்துல. அப்போ அந்த ஆத்மா குறைந்தது ஒரு பதினாறு நாட்கள், அதுதான் அங்க முக்கியம். அந்த பதினாறு நாட்கள் அந்த வீட்டை சுத்தி சுத்தி வரதுனால அதுக்கு பிறகுதான் அது என்ன செய்யும்னா அந்த பித்ருலோகத்துல போய் கலக்கும். அது டேரக்டா கலக்காது. அது உள்ளுக்குள்ள நிறைய சாஸ்திரங்கள் ரொம்ப போல மேலோட்டமா மட்டும் சொல்றேன். ஒரு ஆத்மாவானது குடும்பம் தான், நம்முடைய அப்பா தான், நம்ம அம்மா தான், நம்மளுடைய மூதாதையர் தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் அந்த எண்ணம் அவங்க மனசுல இருக்கு, இந்த வீட்டுல வாழ்ந்தாமே, இந்த வீட்டுல இருந்தோமே, இந்த வீட்டுக்கு போனோமே, இந்த பிள்ளையை விட்டுட்டு போனோமேன்னு ஒரு அந்த இறக்கும் போது அவங்க என்ன செய்வாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்.
ஆ.
அதனால என்ன பண்ண, ராமேஸ்வரத்துல போய் நீ கரைச்சிட்டு வா, இல்ல பாபநாசத்துல போய் கரைச்சிட்டு வாங்க அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை சொல்றோம்.
அதான் சொல்லுதேன்.
அந்த ஆத்மா அங்க போறதுக்கு குறைந்தது பதினாறு நாள் வேணும்.
ஆ.
பதினாறு நாள் ஆயிடுச்சுன்னா அந்த ஆத்மா அங்க போயிடும். இருந்தாலும் இந்த மிச்ச சொத்து சொல்லுவாங்க, மழை பெஞ்சு தூங்காம மாதிரி அந்த மிச்ச சொத்து அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ஒரு வருடம் அந்த இடத்துல இருக்கும்.
ஏய், நீ வேற. ஆ. வா வா. ரெண்டு நாளா சொன்னீங்க.
அந்த ஒரு வருடம் கழிச்சு அந்த ஒன் இயருக்கு அந்த திதி கொடுக்குமா இல்லையா, அப்பந்தான் அந்த ஆத்மா முழுமையாக அந்த இல்லத்தை விட்டு என்ன செய்யும்னா மேல் லோகத்துக்கு கொண்டு அந்த எப்படி செய்யணும்னா, இப்ப அப்பா இறந்து போனா அப்பா தாத்தாவோட போய் சேர்ந்துருவாரு, தாத்தா இறந்து போனா அவருடைய அப்பாவோட போய் சேருவார்.
ஆமாடா, நேத்து எடுக்கவே முடியலடா. நீ பாத்துருக்க போடா. இல்ல, அந்த அண்ணா அடுத்த வீடியோ தான் இந்த இப்போ இந்த சுத்து வீடியோ எடுத்தாதான்.
அந்த மூதாதையரை விட்டு அந்த ஆத்மா போகும்போது அந்த ஆத்மா எங்க கொண்டு சேர்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள். அதுக்கு மேலே ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடு பையன் நம்ம வீட்டுக்கு வரான், இல்ல நம்ம என்ன பண்றோம், நம்ம வீட்டுக்கு குடும்பத்தை அப்படி கொண்டு போறோம் இல்லையா, அதே மாதிரி மேலே இருந்து அவங்க இந்த இந்த ஆத்மாவை தங்கி கொள்கிறார்கள்.
இன்னொரு பத்து நிமிஷம் கரெக்டா ரோடு ஒரு அரை மணி நேரம். வீடியோ எடுத்தே தான் கேட்டேன். இல்ல, நின்னா நான் எப்படி எடுத்திருப்பேன்?
அதான் இங்க உள்ள ஒரு தத்துவம்.
இவ்வளவு நேரம் அங்க சும்மா இருந்ததுக்காச்சும் ரெண்டா வீடியோ எடுத்துருப்பாங்க.
குறைந்தது பதினாறு நாட்கள் கம்பல்சரி. இன்னைக்கு நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லை.
அந்த அதுவா? அது சாமி எடுத்தேன்.
எப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து இப்போ வியாழக்கிழமை வந்து ஆறு நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
அது நார்மலா தெரியுமா அந்த மாதிரி தானே? நீ சுத்தி வரும்.
தப்பு தப்பு நீங்க விசேஷம் மூணு நாள் நாலு நாள் என்ன செய்வோம், முடிச்சுட்டு போயிடும்.
சுத்தி வரல. நான் இவன் ஸ்ரீராம் வீடியோக்கள் பார்த்தா அவன் கேட்காம இருந்தேன்.
இது காலத்தோட கட்டாயம். ஆனா நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றான், குறைந்தது ஒரு பதினாலு நாட்களாவது என்ன செய்ய வேண்டும், அந்த ஆத்மாவுக்கு நம்ம திருப்தி பண்றோம், பிரீதி பண்றோங்கிறது நம்ம சொல்றது.
ஆ. இல்ல, அவனை லைவ்ல பார்க்க சொல்லு, நம்மளா பார்த்து சமாதானம் கட் பண்ணல.
பட் நடைமுறையில் எவ்வளவு தூரம் சாத்தியங்கிறது ரெண்டாவது.
அவன் லோடிங் போயிட்டு
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நிறைய நம்ம ரொம்ப கோவிலுக்கு போறோம்.
அது வீடியோ எடுத்தேனே.
கோவிலுக்கு போகும்போது நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ரொம்ப பேஷன் ஆகி போச்சு. புதிய வேலை அப்படின்னா தலையை போட்டு அவ்வளவு தூரம் போறாங்க. நான் யாரையும் தப்பா சொல்லல, இதுக்கு உள்ள சாஸ்திரங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்.
நிமிஷம் ஓடுது, அதான் மேட்ச் அதான்
தயவு தெரிஞ்சு கோவிலுக்கு போகும்போது இல்ல பொது நிகழ்வுகளுக்கு போகும்போது என்ன தயவு செஞ்சு தலைகளை விரித்து போட்டு போக வேண்டாம்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது.
என்ன சொன்னா என்ன சொன்னா என்ன சொன்னா? ஆ, ஒரு பத்து நிமிஷம் இன்னும் ஒரு சுத்து முடிச்சிடும்.
ஏன்னா தலைவிரி கோலம் எங்க இருந்தா நம்ம பாஞ்சாலி சபதம் தெரியும்.
ஆ.
பாஞ்சாலி ஒரு சபதம் தெரிந்து என்னாச்சுன்னா துரியோதனன் வந்து என்னாச்சு, காலி. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டுல ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இழப்பு வருது அப்படின்னா அப்ப பெண்கள் போய் என்ன செய்வோம், தலைவிரி கோலமா போய் நம்ம என்ன செய்வோம், சுத்தி சுத்தி வருவோம். அப்ப என்ன பெரியவங்க சொல்றாங்க, அது மட்டும் இல்ல, தயவு செஞ்சு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா தலையில உள்ள ஒரு முடி வந்து எங்கேயா உழுந்துன்னு வைங்க, அது வந்து மிகப்பெரிய தோதா இருக்குது.
ஏ, எப்போதுமே இருக்குமாப்பா.
முடி என்னதான் நம்ம மனைவியோட முடியா இருந்தாலும் இல்ல கணவனோட முடியா இருந்தாலும் முடி விழுந்தா நம்ம சாப்பிடுவோம்.
கூட ஒரு இல்லை.
தெய்வம் வழிபாடுல இந்த புண்ணிய சீரகம்
நம்ம இறைவன் கோயிலுக்கு போகும்போது அந்த மாதிரி அடியில முடி போடணும்.
பன்னெண்டு மணி ஆகும் சாமி, யாருமே போகல நேத்துலாம்.
ஒரு முடி போட்டா தான் அந்த முடியோட ஒரு துண்டு வந்து என்ன செய்யும்? வெளியே போய் இறங்கும். வெளியே வந்து இறைவனோட சன்னிதானத்தை என்ன அதுவே பெரிய பாவம். அது தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன செய்யுது? புண்ணியம் செய்யறது பாவத்தை வாங்கக்கூடாது.
சிவராத்திரி என்னைக்கு வருது?
நிறைய பேர் நான் பண்றோம், யாரோ ஒருத்தர் பண்ணாங்க, அவங்க பேர் வந்து இப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், அதை நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும்.
எட்டாம் தேதி. மார்ச் எட்டு. என்ன வியாழக்கிழமை, வியாழ வெள்ளிக்கிழமை.
அதனால அவங்க அவங்க சௌகரியத்துக்கு அவங்க பண்ணிக்கலாம். பட் நமக்குன்னு ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்கு. அதனால என்ன அது கோயிலை நம்ம என்ன பண்றோம், அசுத்தப்படுத்துறோம். முடி விழுந்தா நல்லது, அசுத்தம் தான்.
என்னமோ நாளைக்கு கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை வச்சு நம்ம ஆறு மாடு கிடையாது. இது இவர் முடி, வேண்டி இவங்க முடி, இல்லை என்னுடைய மனைவி கொடுத்த முடி நம்ம சொல்லுவோமா?
எங்க அம்மா பாத்துட்டு போகுது இல்ல அப்படிங்க.
சொல்ல மாட்டோம். எப்பவுமே பிரசாதத்தை தான் மிகப்பெரிய ஒரு பாவம். இது வந்து நடைமுறையை சொல்றேன். பட் பூஜை மட்டும் நம்மளுடைய ஜென்ரேஷன் ஒரு முக்கியமான ஜனங்கள் காயப்போடு கேட்டால் முடி காயலை அப்படிங்கிறாங்க. முடி காயலை அப்படின்னா நம்ம ஹேர் ட்ரையர் பார்த்து நிறைய விஷயம் பார்க்கணும்.
இவங்களுக்கு நம்ம சப்பரம் சுத்துறோம்.
அப்படி பண்ணிட்டு நம்மளுடைய கடமையை கரெக்டா பண்ணுங்கிற ஒரு அன்பான வேண்டுகோளா இது எல்லாரும் மட்டும் நான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்முடைய ஆண்கள் ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் என்ன பண்றாங்கன்னா தாடியோட தான் இருக்காங்க. அது கல்யாணம் முடிச்சப்ப தாடியோட இருக்கிறது தப்பு சாஸ்திரம். கல்யாணம் முடிச்சாலும் யார் தாடியோட இருக்கிறோம்? நம்ம வந்து குழந்தை பிறக்கும்போது மொட்டை போடுறோம். அதே மாதிரி ஒருத்தர் காலமாயிட்டாருன்னா அந்த காலகட்டத்தில் சொந்தக்காரங்க போய் என்ன பண்றோம், முடி எடுக்கிறோம். இறந்தாலும் முடி எடுக்கிறோம், பிறந்தாலும் என்ன செய்யறோம், முடி எடுக்கிறோம். ஏன் அந்த ஆனா முடிங்கிறது இப்ப சொன்னா இல்லையா, ஒரு அசுத்தமான ஒரு நிகழ்வு. சுப காரியங்களும் அசுப காரியங்களும் என்ன பண்ணக்கூடாதுன்னா முடியோடு நம்ம இருக்கக்கூடாதுன்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது.
முப்பது ரூபா கொடுத்துட்டு போனான்னாலா இந்த நாய் எங்க கீழே போட்டுட்ட ஐஸ்கிரீம் கடையில போய் ஐஸ் வாங்க போய் நிக்க வந்துக்கான்.
அதுல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும்.
வெறுக்கும் முப்பது ரூபா கல்லு நான் பிச்சுட்டேன். என் போன இவன்டே இருக்கு.
ஐயா
காக்கா முட்டை குருவி முட்டை அவ்வளவுதான்.
முப்பது ரூபா.
ரெண்டு ஐஸ் ஒரு ஐஸ் வாங்கிட்டு அவன்கிட்ட முப்பது ரூபா இருக்குன்னா நான் வேற வேணா வாங்கினா பிக்கிறதானே பிச்சு தின்னுட்டு இருக்கான். முப்பது ரூபா எங்கேயோ போட்டு போறான். என்ன ஜிபே இருக்கா அப்படின்னு கேட்கான். ஜிபே அப்படின்னு சொல்லிட்டான் இருக்கு. இன்னும்
காக்கா முட்டை குருவி ரொட்டி எல்லாம் போங்க. ஏய் வீரே, செருப்பு
தேவி வித்மகே விஷ்ணுபத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
இல்ல காக்கா முட்டை ஏன் முட்டை
ஸ்ரீவர்சமாயுஷ ஆரோக்கிய ஆதிதா சோபமானம் மகீயதே.
சாமி லூப்
தான்யம் தனம் பசோம் பகுரத்னலாபம்
இருக்கட்டுமாயா?
ஏ இதுல லூப் அடிக்க முடியாதுப்பா.
புரசம் தீர்க்கமாயு.
தண்ணி இருக்கா? ஏ கீழே
ஓம் லட்சணீமகே பாதம் எட்டாயார் பாதம் எட்டவரே தெய்வே
தண்ணி பாத்தியா?
ஆண்களை பத்தி சொல்லும்போது ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா,
மோத்திரகுணாய் தன்னே மானோர்பேத்த ஓம் சுகாதேஜகம் தன்னோ அஸ்வ பவனே தந்தகப்பரே.
இப்ப பார்த்த உடனே கல்யாண லைன்லயே பாத்தீங்கன்னா தாடி அதுக்கப்புறம் தாடியோடு தாடி என்பது அது வந்து ஒரு உண்மையை சொல்லணும்.
ஓம் காம் எசாம் எசாம்
தாலியோட என்ன தாலியை வந்து கட்டக்கூடாது, சாஸ்திரம் சொல்லுது. ஒரு பிரம்மச்சாரி தாலியை வைக்கிறது ஏற்றுக்கொள்ளவில்லை. கர்ப்பஸ்தம் தான் தாலி வைக்கணும். இது வந்து சாஸ்திரம் சொல்லுது. எதுக்கு நம்ம எப்போ வைக்கலாம்னா, மனைவி கர்ப்பமா இருந்தா தாலி வைக்கலாம்.
போமா முத்துசாமி.
இல்ல ஒரு இறந்து போய் சோகமா இருந்தாங்கன்னா தாலி வச்சு சோகத்தை தாலி மாத்தலாம்.
ஏய் வாடா, டீயா குடிக்கண்டா.
இப்போ இது வந்து தாலிங்கிறது ஸ்பேஷலாக வைக்கிறது.
ஏ இன்னும் ஆறு நிமிஷம்.
யாரோ வைக்கிறாங்க, தேவர் இல்லாம வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க அவங்க வைக்கலாம்.
ஏய் ஆ சொல்லு. லைவ் எடுக்காத, வாடா போதும்டா.
ஆனா நம்மளுடைய தர்ம சாஸ்திரம் என்ன அட்லீஸ்ட் திருமணத்துக்கு போதாவது தன்னுடைய ரெண்டு இப்ப யாரும் அர்த்தம் சொல்ல மாட்டான்.
ஏ மணி இந்த வ- முடிஞ்சிட்டுடா முடிஞ்சிட்டு. டீயா குடிக்கண்டா வந்து.
வரக்காரன் வந்து என்ன பண்ணுவாரு, வந்தா நமக்கு பைசா
சாமி போதும் சாமி லைவ்
நில்லு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டுமா கரெக்டா
கிடைச்சா போதும், இவன் தாலி வைக்கணுமா வீட்டுல வைச்சா
சாமி.
ரவுண்டா முப்பது நிமிஷம் ஆயிருமே.
நமக்கு என்ன வந்து நம்ம என்ன பண்றான் அப்படின்னா காசு வாங்கி போயிடறான்.
அஞ்சு நிமிஷம் அப்படி ஒரு லைவ் கூட யாரும் வச்சு இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் கேமரா வச்சு நண்பர்களே
ஏன்னா அவங்க சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு விஷயத்த தர்மம் ரீதி முறையில நடக்கணும். நம்மளுடைய சொல்ல வந்து எங்களுடைய கடமை.
ஏ வா சார், அந்த வா வெடி எடுத்து போட்டுவிடும்.
ஆன்மீகம் எவ்வளவு பெரிய விஷயம். தாலி வைக்கிறது வந்து எதையுமே நம்ம என்ன பண்றோம்னா நம்ம ஆன்மீகம்
கடைசியா வெடியோட முடிச்சிரும்.
அங்க அங்க வா, வெடியோ வெடியோடு முடிச்சிரு.
வந்து சொல்றோம். அப்படி சொல்ல வந்தேன். அந்த
போதும் போதும்.
ஆ ஒண்ணு,
எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வச்சுக்கிறாங்க.
இந்த ரெண்டு,
உரல், அம்மி,
ரைட் ரைட் ரைட்.
இன்னும் சொல்ல போனா அந்த துளசி மாடம் வீட்டுல ரொம்ப முக்கியம்.
போதும்டா வாடா, குடிக்க போண்டா.
துளசி மாடம் வைக்கணும்.
இந்த வாரம்டா.
எப்படி வில்வம் நம்ம வீட்டுல வைக்கக்கூடாது, நல்ல விஷயம்.
அந்த அடிக்க
வில்வம் வீட்டுல வைக்கக்கூடாது, ஆனா துளசி மாடம் வைக்கணும். ஆனா துளசி எங்கெல்லாம் இருக்கோ அங்கதான் அன்னைக்கு மகாலட்சுமி இருப்பான். மகாலட்சுமி வந்து என்ன பண்ணுவாங்க, மகாலட்சுமி தன்னால வந்துடுவாங்க.
ஆளை நண்பர்களே,
அப்ப உரலும் எங்க குவிஞ்சா தான் எங்க துளசி இருக்கோ அங்க வந்து பத்து திறமை இது மாதிரி அது சொல்றதா உலகம்.
நானா பர்மிஷன் வாங்கிட்டேன். இந்த ட்ரோனை விட்டேன்னு வையேன் வயர்ல அடிச்சுட்டு போயிடும். வயிறு வைக்காது, இங்கேருந்து வந்துருவான்.
இந்த இதுல.
பர்மிஷன் வாங்கிட்டு.